வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஏப்ரல் இருபத்தி ஒன்பது இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே அறிவாட்சி தரம் என்பது குறித்து பேசுகிறார். மனிதனிடத்தில் பறித்துண்ணும் பழக்கம் இப்பொழுதும் இன்றளவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி என்றால் அந்த பறித்துண்ணும் பழக்கம் அந்த மனிதனுக்கு எங்கிருந்து வந்தது என்று பார்த்தோமேயானால் அது விலங்கினத்திலிருந்து தான் வந்திருக்கக்கூடும். ஏனென்று சொன்னால் விலங்கினத்திற்கு ஐந்து அறிவுதான். அவைகளுக்கு வேண்டிய உணவினை தேவையினை பூர்த்தி செய்து கொள்வதற்கேற்ற அறிவு அதனிடையே இல்லை. எனவே தன்னிடம் இல்லாத தன்னிடக்கும் தன்னிடம் இல்லாத ஒன்றையோ அல்லது தனக்கு தேவையான ஒன்றையோ தனக்கு பசித்த போதோ அது பிறருடைய உரிமையை உடைமையை கவர்வது என்பதுதான் அதனுடைய வழக்கமாக இருந்திருக்கக்கூடும். எனவே அந்த வழக்கமானது, அந்த பழக்க பதிவானது அப்படியே மனிதனுக்கு வந்தது என்பது உண்மைதான். ஆனால் மனிதன் ஆறாவது அறிவு பெற்ற பின்பு தனக்கு வேண்டியதை தானே உற்பத்தி செய்து கொள்கிற அறிவு வந்த பின்னும் அந்த பழக்கம் தொடர வேண்டுமா என்பதுதான் தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்களின் கருத்தாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தனக்கு தேவையானதை தானே உற்பத்தி செய்து கொள்ள முடியும் என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் வேளாண்மையும் வளர்ந்துவிட்ட காலத்தில் ஒரு நாட்டிலே உற்பத்தி செய்கிற அல்லது ஒரு மனிதன் உற்பத்தி செய்கிற பொருளை உலகத்தின் எந்த மூலையிலும் கொண்டு சொல்லுகிற அளவிற்கு விஞ்ஞானம் வளர்ந்து விட்ட போது ஏன் மனிதர்கள் ஒருவரை ஒருவர் பறித்து ஒருவரை ஒருவர் அழித்து வாழ வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் கேட்கிறார். அப்படி என்றால் இந்த உலகத்தில் உள்ள பொருள்துறை தலைவர்கள், ஆட்சி தலைவர்கள், மத தலைவர்கள் அத்துணை பேரும் இந்த பிரம்ம ஞானத்தை பெற வேண்டும் என்று கூறுகிறார். பிரம்ம ஞானம் என்பது என்ன? வேறொன்றுமில்லை, இந்த பிரம்மம் அல்லது இயற்கை அல்லது இறைநிலை, இறைவன் என்று எந்த பெயரிட்டு அழைத்தாலும் அதுவேதான் இயக்கம் பெற்று படிப்படியாக மனித உருவில் வந்திருக்கிறது என்னும் போது சக மனிதர்கள் எல்லோரும் பிரம்மமே என்கிற அந்த அறிவாட்சி தரம் வந்தால் மட்டும்தான் மக்களிடையே பறித்துண்ணும் பழக்கமும் மிக குறிப்பாக போரிடும் வழக்கமும் ஒழியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் கூறுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய செய்தியை, இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.